மீனா பார்த்தோம்னா திவ்யா வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்காக போக போகிறாங்களா, அங்கே கூப்பிட்டுருக்குறாங்க. அதுக்காக மீனா கிளம்பிட்டு இருக்கவும் அப்போ முத்து வந்து கேட்குறாங்க, எங்கே மீனா இவ்வளோ அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருக்க அப்படிங்கும்போது, என் ஃப்ரெண்டு ஒருத்தி அவள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டா அதான் கிளம்பிட்டு இருக்கா அப்படிங்கவும், அப்படியா என் ஃப்ரெண்டும் அப்படி தான் அப்பார்ட்மெண்ட் பார்க்கறதுக்காக கூப்பிட்டுருக்குறா, நானும் அங்கே தான் கிளம்புறேன் அப்படிங்கவும், அப்படியாங்க சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேரும் ஒரே அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் வராங்க. அப்போ முத்து மீனா கேட்குறாங்க, என்னங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரே அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம் அப்படிங்கவும், அப்படியா உன்னை யார் கூப்பிட்டாங்க அப்படிங்கும்போது என் ஃப்ரெண்டு திவ்யா தான் அப்படிங்கிறாங்க. உங்களை யார் கூப்பிட்டாங்க அப்படிங்கும்போது என்ன என் ஃப்ரெண்டு முருகன் கூப்பிட்டுருக்குறா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் வரவும் பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. நீங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்களும் ஆமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கதிர் வராங்க. கதிர்கிட்ட பணத்தை கொடுக்கறதுக்காக முருகன் போகும்போது உடனே வந்து கதிரை வந்து முத்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே நீ எதுக்காக இவங்கிட்ட ரூபா கொடுக்க போற அப்படின்னு கேட்கும்போது இந்த அப்பார்ட்மெண்ட் இவருக்குள்ளதான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே முத்துக்கு வந்ததே கோபம். இவன் சரியான ஒரு ப்ராடாக்கும் இவங்கிட்டயே பணத்தை கொடுத்து நீ ஏமாற பார்த்த அப்படிங்கவும், நல்ல வேலையா நீ வந்து என்னை காப்பாத்திட்ட அப்படின்னு முருகன் சொல்றாங்க. அப்போ வந்து முத்துவை பார்த்ததுமே கதிர் அதிர்ச்சியாகி அங்கே ஓடுறாங்க. ஆனாலும் வந்து முத்து வந்து கதிரை பிடிச்சிருந்தாங்க. மனோஜை ஏமாத்துனது மட்டும் பத்தாதுன்னு இப்போ இவனை வேற நீ ஏமாத்துறதுக்காக வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து விஜயாவை தான் காட்டுறாங்க. விஜயா வந்து மனோஜ் கையில அந்த தாயத்தை கட்டி விடுறாங்க. அப்போ அவங்க சந்தோஷப்படுறாங்க, தாயத்தை கெட்டியாச்சு. இந்த ரோஹிணி மனோஜை விட்டு பிரிஞ்சு போயிருவா. அதுக்கப்புறமா மனோஜுக்கு நல்ல கோடீஸ்வரர்னா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான் ரெண்டாவது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க வந்து ரோஹிணியை தான் காட்டுறாங்க. அப்போ மனோஜ் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கவும் உடனே ரோஹிணி வந்து அவங்க விஜயா கையில கட்டியிருந்தாங்களா அந்த கயிறை கழட்டிட்டு ரோஹிணி வந்து அவங்க கையில வச்சிருக்கிற தாயத்தை மனோஜ் கையில கட்டி விடுறாங்க. கட்டி விட்டுட்டு உடனே ரோஹிணி நினைக்கிறாங்க, கூடிய சீக்கிரத்திலேயே உங்ககிட்ட இருந்து நான் என் புருஷனை பிரிச்சு கூட்டிட்டு போறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன என் புருஷங்கிட்ட இருந்து என்ன பிரிக்கிறதுக்காகவா நீ தாயத்து வாங்கிட்டு வந்த? உன் தாயத்து இப்போ என் கையில, அது வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுது. இன்னுமேலு என் புருஷன் என் பேச்சை தான் கெட்டு நடக்க போறாரு. கூடிய சீக்கிரத்திலேயே உன்னை பிரிஞ்சு என் கூட வந்துருவாரா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து கோவத்தோட அங்கிருந்து கிளம்பவும் அடுத்த நாள் ஆனதுமே மனோஜ் வந்து அவங்க கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க விஜயா வராங்க. அப்போ அவங்க பார்க்கும்போது பக்கத்துல ரோஹிணி நிற்கவும் ரோஹிணியை பார்த்ததுமே விஜயா கண்ணப்படன்னு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே பார்த்தோம்னா மனோஜ் வந்து விஜயா போட்டு திட்டுறாங்க. இப்போ எதுக்கு மணி அவளை போட்டு திட்டிட்டு இருக்கிற அப்படிங்கவும் இதை கெட்டதுமே விஜயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, நம்ம அவன் கையில தாயத்து கட்டி இருக்கிறோம், நம்ம பேச்சை தானே அவன் கேட்டு நடந்துட்டு இவ்வளவு வீட்டை விட்டு அனுப்புவான்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ என்னன்னா இவளுக்கு சப்போர்ட் பண்ணி அவன் பேசிட்டு இருக்கானு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து இதை பார்த்துட்டு ரோஹிணி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம தாயத்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப மனோஜ் சொல்றாங்க, இங்க பாருமா, நம்மளை தேவையில்லாம அவ விஷயத்துல நீ தலையிட்டு இருக்காத, எப்ப பார்த்தாலும் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், சும்மா சும்மா அவளை போட்டு திட்டிட்டு இருக்கிறிய, உனக்கு ஒரு வேலையே கிடையாதா, நீ போறியா இல்லையா அப்படின்னு சொல்லவும் விஜயா வந்து அதிர்ச்சியோட வந்து ரோஹிணி முன்னாடி நம்மளை இப்படி அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட அங்கிருந்து நேரா பார்த்தோம்னா பார்வதியோட வீட்டுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா ரோஹிணி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப பார்வதிக்கு ரோஹிணி வந்து ஃபோன் பண்றாங்க. என்ன ரோஹிணி ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படின்னு பார்வதி கேட்கவும், ஆண்டி உங்களுக்கு ரொம்பவே நான் thanks சொல்றதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படிங்கவும், ஏன் என்னாச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆண்டி நான் அந்த தாயத்தை வந்து மனோஜ் கையில் கெட்டி விட்டுட்டேன், அதே மாதிரிக்கு அத்தை வந்து மனோஜ் கையில் கெட்டின கயிறை தூக்கி வீசிட்டேன். இப்போ என்னென்னா என் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, எனக்காக சப்போர்ட் பண்ணி அவர் இன்னைக்கு அத்தையே திட்டி விட்டுட்டாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே, அதனால தான் உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும் அப்படி பேசிட்டு இருக்கும்போதே அங்கே கதவு தட்டுற சத்தம் கேட்குது. யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா விஜயா தான் வராங்க. ஐயோ உங்கள் அத்தை தான் வராங்க, நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்வதி ஃபோனை வச்சிருந்தாங்க. விஜயா பார்த்தோம்னா ரொம்பவே கோபத்தோட வராங்க. இப்போ பார்வதி கேட்குறாங்க, என்ன விஜயா என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுது மனோஜ் வந்து விஜயா போட்டு திட்டினதுனால தான் அங்கே வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு பார்வதிக்கு தெரிஞ்சிருது. அப்போ பார்வதி கேட்குறாங்க, என்ன விஜயா இவ்வளோ கோவமாக வந்திருக்கிற, என்ன வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் பிரச்சனை தான், அவர் என்ன சொன்னார் அந்த சாமியார், அவன் வந்து என் பேச்சை கேட்டுட்டு இருப்பான், அவளை வந்து விரட்டி அடிப்பான்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவன் என்னன்னா மனோஜ் வந்து அவன் முன்னாடி என்ன போட்டு அவமானப்படுத்திட்டா, எனக்கு எவ்வளோ அசிங்கமாகி போச்சு தெரியுமா, அவர் கெட்டின தாயத்தில் எந்த வித பவரும் வரல அப்படிங்கவும் இதை கெட்டதுமே பார்வதிக்கு தெரிஞ்சிருது. நீ கெட்டின தாயத்தை தான் ரோஹிணி வந்து கழட்டி தூக்கி எரிஞ்சிட்டால, அப்புறமா எப்படி உன் பேச்சை கேட்டுட்டு இருப்பான், அவ கட்டின தாயத்து தானே அவன் கையில் இருக்குது, அதனால தான் அவ பேச்ச அவன் கேட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு பார்வதிக்கு தெரிஞ்சிருது. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காம, சரி விஜயா போக போக வந்து தாயத்தை வேலை பண்ண ஆரம்பிச்சிரும், அவர் தான் சொல்லி விட்டுருக்காருல்ல, உடனே எல்லாம் நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும்னு சொல்லி விட்டுருக்காருல்ல, நீ எதுக்காக இப்படி கோவத்தோட வந்திருக்கிற, நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும், உனக்கு வேணா கொஞ்சம் கூலிங்காக கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்கும்போது முதல்ல அதை போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே பார்வதி கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அது குடிச்சதும் அப்போ விஜயா சொல்றாங்க, அப்போ அவர் சொல்ற மாதிரிக்கே கொஞ்ச நாள் போனது சரியாயிருமா, அவளை வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவானா மனோஜ், நான் நினைச்ச மாதிரிக்கே மனோஜுக்கு ரெண்டாவது கல்யாணம் ஒரு கோடீஸ்வர பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது நடக்குமான்னு கேட்கும்போது கண்டிப்பா நடக்கும் விஜயா, நீ நினைக்கிற மாதிரிக்கே எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்வதி வந்து நினைக்கிறாங்க. அப்போ வந்து பார்வதி சொல்றாங்க, ஆமா விஜயா நீ சொல்ற மாதிரிக்கு எல்லாம் நடந்துரும் அப்படிங்கவும், சரி ரெண்டாவது ஒரு கோடீஸ்வர பொண்ணை பார்க்க வேண்டியதான், அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நான் பண்றேன் அப்படிங்கும்போது, என்னது இப்பமே வா அப்படின்னு பார்வதி கேட்கும்போது, ஆமா இப்பதான் ஆரம்பிச்சா தானே கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு விஜயா கிளம்பவும் பார்வதி சொல்றாங்க, நீ தான் கூடிய சீக்கிரத்துல அவனை விட்டு பிரிஞ்சு போக போற, ஏன்னா இப்ப ரோஹிணி கட்டின தாயத்து தான் அவன் கையில இருக்குது, அதனால ரோஹிணி கூட தான் அவன் சேர்ந்து வாழ போறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.